வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்திக்கின்றோம். பாதாள உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் இசாரா செவ்வந்தியுடன் ஏராளமான பாதாள உலக கும்பல் தலைவர்கள் தொடர்பு இருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக பதினோரு நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மூளையாக செயற்பட்ட இருபத்தி ஐந்து வயது இசாரா செவ்வந்தி இன்னும் கைது செய்யப்படவில்லை. அதன்படி பல காவல்துறை குழுக்கள் அவர் மீதான விசாரணைகளை தீவிரப்படுத்தியுள்ளன. இத்தகைய சூழலில் அவர் கடல் வழியாக படகில் தப்பிச் சென்றதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் காவல்துறையினர் சிறப்பு விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. இதிலும் குறிப்பாக இசாரா செவ்வந்தியினுடைய தொலைபேசி முற்றாக பாவனையில் இல்லாததால் அந்த தொலைபேசியை வைத்து கூட அவரை பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. இதிலும் குறிப்பாக Srilanka வில் அவர் பயணித்த பல இடங்களுக்கு சென்று பார்த்திருக்கிறார்கள், அவருடைய வீடுகளுக்கு சென்று பார்த்திருக்கிறார்கள், விடுதிகளுக்கு சென்று பார்த்திருக்கிறார்கள். ஆனால் எந்த விதமான தடயமும் அவரை பிடிப்பதற்கு, அவரை கைது செய்வதற்கான எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை என்பதை காவல்துறையினர் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில அவர் இந்தியாவுக்கு தப்பிச் சென்றிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. படகு வழியாக அவர் கடல் வழியாக சென்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது சார்ந்த விசாரணைகளும் ஆரம்பமாகி இருப்பதாக காவல்துறையினர் சொல்லுகிறார்கள். உலக பாதாள அந்த உலக குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவ இந்த கொலை வழக்குல பதினோரு பேர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் மிக முக்கிய ஒரு குற்றவாளியாக பார்க்கப்படுகின்ற ஒரு விடயம் அந்த மூளையாக செயல்பட்டவர் ஜார் அப்படின்னு சொன்னால் இசாரா செவ்வந்தி. இவரை பிடிப்பதற்கான நகர்வுகள் தான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. என்ன நடக்க போகின்றது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.